அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த உபதேச முறைகளுக்கு செல்வோம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சிரடி பகவானுடைய இருபது நிலை முப்பதும் காப்பு காப்பு என்பது குழந்தைகளே. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளே. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் நமக்கு நாமே சுய பரிசோதனை மேற்கொண்டு குருமார்கள் காட்டிய வழியில் அவர்கள் கூறிய அறிவுறுத்தல்களையும் வழிமுறைகளையும் உபதேச பொன்மொழிகளையும் ஆழமாக உட்புகுத்தி கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்கின்ற முழுமை தன்மையை ஏற்றுக்கொண்டு வைராகியத்தோடு நாம் பயணித்தோம் என்றால் இந்த மனிதகளத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான எதிர்மறை சூழலையும் எதிர்கொண்டு ஒரு சிறந்த மனித உயிராக நாம் மடைமாற்றம் செய்து கொண்டு நம்முடைய இலக்கை நோக்கி அடையக்கூடிய முழுமைத்தன்மையை பெற எளிதாகவே முடியும் என்று பகவான் கூறுகின்றார். நான் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக பல விஷயங்களை கூறினாலும் நீங்கள் அனைவரும் உள்ளார்ந்த உண்மைத்தன்மையோடு பக்தி செய்து அதனை ஏற்றுக்கொண்டு உட்புகுத்திக் கொள்கின்ற அந்த முழுமைத்தன்மையில்தான் என்னுடைய அறிவுறுத்தலும் வழிகாட்டுதலும் பொன்மொழிகளும் உங்களை வந்தடைந்து அதற்குரிய ஒரு முழுமைத்தன்மையை, அதிர்வை, வினையாற்றலை அது நடத்த முடியும் என்று பகவான் கூறுகின்றார். யான் கூறுகின்ற அருள்மொழிகள் மேன்மேலும் உங்களுக்கென்று ஒரு சிறப்பான தன்மையை உங்களுக்குள் விளைவிக்க வேண்டுமென்றால் ஆம் என்கின்ற அந்த அதிர்வை நீங்கள் முழுமையாக நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் அனைத்தும் பெற்றுவிட்டேன், கற்றுவிட்டேன், இந்த யதார்த்தமான பொன்மொழிகளால் எனக்கு என்ன வந்துவிடப் போகின்றது என்பதெல்லாம் விடுத்துவிட்டு எமது குழந்தைகளை நீங்கள் ஆழமாக பகவானோடு பிணைந்து கொண்டு பகவான் கூறிய இறை பண்புகளோடு வாழக்கூடிய தன்மையை பெற்றோம் என்றால் கண்டிப்பாக மேன்மேலும் பகவானுடைய வழிகாட்டுதலும் அறிவுறுத்தலும் கிடைத்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகவே நாம் அனைவரும் இங்கே பகவானுடைய பாத கமலத்தில் சிறு குழந்தைகளாக நம்முடைய இயல் வாழ்க்கை ஓட்டத்தை, நம்முடைய அனைத்து விதமான செயல்பாட்டையும் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு, நீங்கள் காட்டுகின்ற வழியே சிறப்பான வழி, எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆகவே என் கைப்பிடித்து அழைத்து செல்லுங்கள், நான் காணுகின்ற யாவையிலும் எது சிறந்தது, எது சிறப்பானது அல்ல, எது மாயை என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆகவே சத்குருநாதரி, எனக்கு நல்வழியை காண்பிக்கக்கூடிய அனைத்தும் அறிந்த நீங்கள் எனக்கு அவ்வழியை காண்பீங்கள் என்கின்ற முழுமைத்தன்மையோடு நாம் பகவானை ஒப்படைத்துவிட்டு ஒரு முறை ஒப்படைத்தோம் என்றால், சரணாகதி செய்தோம் என்றால், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பகவான் நம் கூடவே பயணித்து நமக்கு தேவையான விஷயங்களை வழங்கி கொண்டே இருப்பார். அவருடைய வழிகாட்டுதலும் அறிவுறுத்தலும் பகவான் நமக்காக செய்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் அது ஒரு ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட தன்மையில் இருக்கின்றது. இப்படியெல்லாம் இவ்வாறெல்லாம் நடக்குமா என்கின்ற அந்த தன்மையெல்லாம் அவர் ஓரங்கட்டிவிட்டு மிகச் சரியாக நமக்கான நிகழ்வை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கணக்கீட்டில் தன்னுடைய குழந்தைகளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய கணங்களையும் மிக துல்லியமாக கணித்து அதன்படி அவர் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இது பலருடைய வாழ்வில் யதார்த்தமாக நடப்பதாக இருந்தாலும் அனைத்தும் பகவானுடைய அனுகிரகத்தினாலே மிக கன கச்சிதமாக வழங்கப்பட்டு வருகின்றது. பகவானுடைய முழுமை தன்மையோடு அவரை ஏற்றுக்கொண்ட பக்தர்களுடைய வீட்டில் இக்கணம் வரை இவ்வாறாகத்தான் நடந்து கொண்டு வருகின்றதாகவே எமது குழந்தைகளை பகவானுடைய சமூகத்திற்கு வந்த பிறகு எதற்கும் நீங்கள் அச்சம் பயம் வேண்டாம். ஒரு முறை முழுமையாக உங்களை ஒப்படைத்து விட்டு அவரோடு பின்னி பிணைந்து கொண்டு ஆத்மார்த்தமாக அன்பு செய்து பூஜித்து உங்களுக்கென்று ஒரு வழிமுறை வகுத்து கொண்டு இல்லறத்தில் அவருக்கு பூஜை செய்து உங்களுடைய குருமார்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இயந்திர கதையாக இல்லாமல் ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு நீங்கள் அந்த உயர்ந்த அனைத்தும் தெரிந்த குருமார்கள் உங்களுடைய அன்பில் கட்டுண்ட குழந்தைகளாக மாற வேண்டும். அதற்கு பொருந்தியது போல் உங்களுடைய அன்பும் உங்களுடைய இணக்கமும் எதிர்பார்ப்பின்றி பூஜித்தலும் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுகின்ற விதமும் முழுமைத்தன்மையுள்ள அந்த ஆதி ஆற்றலை ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையில் உங்களுடைய இல்லறமானது, உங்களுடைய செயல்பாடானது, உங்களுடைய ஏற்றுக்கொள்ளலானது இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, பெண்கள் நாம் இந்த விஷயத்தில் மிக ஆழமாக கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு இல்லறமும் இறையறமாக நல்லறமாக மாற வேண்டுமென்றால் அதனுடைய முழு பொறுப்பும் ஒரு பெண் சக்தியிடம் இருக்கின்றது. நாம் முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. ஆகவே உங்களுடைய சக பாதியை குற்றம் காணாமல் அவர் பூஜிக்க வரவில்லை, அவர் என்னோடு இயந்து இணைந்து பயணிக்கவில்லை என்பதெல்லாம் விடுத்துவிட்டு நீங்கள் முழு முழு முயற்சியோடு விழிப்புணர்வோடு கிடைக்கின்ற நேரத்தில் மிக ஆத்மார்த்தமாக இறையை பூஜித்து நீங்கள் வணங்கி பாருங்கள், இணக்கமாக பேசுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை அமைதியாக இருந்து உங்களுடைய பூஜை அறையில் பிடித்த சக்தி நிலையோடு நீங்கள் உங்களுடைய முழுமைத்தன்மையை, குறைகளை, நிறைகளை அவர்கள் செய்த அனைத்திற்கும் நன்றி கூறி முறையிட்டு பாருங்களேன். அதில் உண்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும், சத்திய உயரிய எதிர்பார்ப்பில்லாத அன்பு இருக்க வேண்டும். இந்நிலையில் நீங்கள் பூஜித்தால் கண்டிப்பாக படைத்தவன் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவான். அவன் இருக்கக்கூடிய அந்த முழுமைத்தன்மை நம்மிடமே இருக்க இருக்கின்றது. வரமாக கொடுத்து விட்டான். யான் அனைத்திலும் அனைத்துமாக இருக்கின்றேன், உனக்கு எதனையும் பகுத்தறிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நுண்ணறிவையும் வழங்கிவிட்டேன். ஆகவே எம்மை ஏற்றுக்கொண்டு உருவேற்றிக் கொண்டு பயணிக்க வேண்டிய பொறுப்பும் உம்மிடமே ஒப்படைத்து விட்டேன். ஆகவே ஏற்றுக்கொள்ளுதலும் நீ எம்மை விடுதலும் உம்முடைய கையில் இருக்கின்றது என்று அந்த ஆதி ஆற்றல் கூறுகின்றார். ஆகவே அவனுடைய முழுமைத்தன்மை பெற்ற சத்குருவானவர் இருக்கின்றார். குருவும் திருவும் வேறல்ல என்பதை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்.
ஒரு முழுமையான மனிதன் ஞானத்தை பெற ஒரு குழந்தையாக ஆக வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய மனம் குழந்தையானால் கால தேவன் கூட தள்ளியே இருப்பான். எமது குழந்தைகளை நீங்கள் ஆதி ஆற்றல் முன்பு சேயாகாமல் எதையும் பெற்றுவிட முடியாது என்று பகவான் கூறுகின்றார். பெற்றதெல்லாம் உங்களுக்கு பற்றை கொடுக்கும். ஆகவே பற்றின்மை வளர்த்துக் கொள்ளுங்கள். சாட்சியாக உங்களுடைய செயலையும் எண்ணங்களையும் கவனிக்க ஆரம்பிங்கள். அவ்வாறு நீங்கள் பற்றி கொண்டு சென்றால் பற்று பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியை கொடுக்கும் தானே என்று பகவான் கேட்டு முடிக்கின்றார். குழந்தைகளை, பிண்டத்துள் சுழலும் ஒவ்வொன்றையும் பற்றிட ஓடும் நீ உன்னுடைய ஊன் ஒடுங்கும் முன் உள்ளிருக்கும் ஒன்றினை உணர்ந்திட நாடிடுவாய் தானே எமது குழந்தையே. கண்டிப்பாக நாடுங்கள். கல்லுக்குள் சிலையை வைத்தவனும் அவனே, பிண்டத்துள் அண்டத்தை வைத்தவனும் அவனே, நானிலமெங்கும் மிஞ்சி இருப்பவனும் அவனே. ஆகவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய திரையறுத்து விரைந்து வருவீர்கள். அவன்தாள் பணிந்தே தொழுவாய்தானே என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எவ்வினுள் உம்மை பிணைந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய மாயை திரை அகல வேண்டுமென்றால் உங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் ஒப்படைக்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் மறுதளித்தால் யான் என்ன செய்ய முடியும்? ஆகவே முழுமையாக என்னை ஏற்றுக்கொண்டு நீங்கள் யான் கூறியவற்றை முடிந்தளவு உட்புகுத்தி கொண்டு வாழ முயற்சி எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, என் பக்தர்களை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கின்றதல்லவா? அவர்களை இறுக்கமான நிலைகளிலிருந்து விடுதலை பெற நான் காத்து கொண்டிருக்கின்றேன், காப்பாற்றவும் செய்கின்றேன். உம்மிடம் ஒரு குறை இருக்கின்றது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்து விட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் மீண்டும் மீண்டும் அதை பற்றி நினைப்பதுதான் அந்த குறையாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீங்கள் இருந்திருப்பீர்கள். இதை நினைத்து இப்பொழுது புலம்புவதால் உமது புண்ணிய பலன்கள் அழிகின்றன தானே எமது குழந்தைகளை. ஆகவே கடந்த கால விஷயங்களை மனதில் போட்டு அசை போடாமல் நிகழ்காலத்தில் முழுவதுமாக உங்களை உட்புகுத்திக் கொண்டு வாழ்வது சால சிறந்தது என்று பகவான் கூறுகின்றார். உம்மை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கும் பொழுது உன்னை நீ தாழ்த்திக் கொள்கின்றாய். ஆகவே நீ தாழ்த்திக் கொள்வது முறையில்லை எமது குழந்தைகளே. நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தானே எமது குழந்தையாகவே நீ உன்னை தாழ்த்துகின்ற இடத்தில் யான் உன்னை அவர்களுக்கு முன்பாக நிமித்தி வாழச் செய்வேன். ஆகவே நீ மௌனித்தால் யான் உம்மை தாழ்த்தி புறம் கூறுபவர்கள் முன்னிலையில் உன்னை வாழச் செய்வேன் என்று பகவான் கூறுகின்றார். எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது நீ அமைதியாக இரு, உனக்கு எந்த கஷ்டத்தை யான் கொடுப்பவன் அல்ல என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து நீ விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கின்றதாகவே யாரையும் குறை கூறாமல் நீ அமைதியாக இருக்கும்பொழுது யான் உன்னை அவர்களுக்கு முன்பாக மிக உயர்ந்த நிலையில் வைப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களுடைய கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயலாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு நீங்கள் அதனை விட்டுவிடுவீர்களாக. அவர்கள் உங்களுக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உங்களது புண்ணியத்தை அதிகரிக்கின்றது. ஆகவே நான் உங்களுக்காக இருக்கும் பொழுது, உங்களை நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உமது அழைப்புக்கு உடனடியாக நான் பதில் கூறுவேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதனையும் பற்றி கவலைப்படாமல், யார் என்ன குறை கூறினாலும் புறங்கூறினாலும் அதனை பற்றி ஏறெடுத்து பாராமல், தகப்பனை நீ பார்த்து கொண்டு இருப்பீராக, இந்த விஷயத்தை யான் பதில் கூற மாட்டேன், நீனே அவர்களுக்கு பதில் கூறிவிட்டு வா என்று நீங்கள் ஒரு நிமிடம் கண்மூடி கூறினால் உங்களுடைய இந்த பொறுமையில் அவன் நிலை கொண்டு உங்களுக்கு பதிலாக நம்முடைய சாயனை அனைத்தையும் செய்வாள். எமது குழந்தைகளை நம்மை தாழ்த்துபவர்கள், கேவலப்படுத்துபவர்கள், நம்மளை வீழ்த்துபவர்கள், குறை கூறுபவர்கள், புறக்கணிப்பவர்கள், கேவலப்படுத்துபவர்கள் முன்னிலையில் நாம் அமைதியாக இருக்கும் பொழுது பகவான் அவர்களுக்கு அமைதியாக விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் பகவான் நாம் நம்முடைய அமைதியில் அது நிலை கொண்டு சரியான தருணத்தை பார்த்து, கணத்தை பார்த்து அவர்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்கின்றது அந்த ஆற்றல். ஆகவே நீங்கள் அனைத்தையும் பகவானுடைய பாத கமலத்தில் வைத்துவிட்டு நீங்கள் முழுமையாக அமைதி காக்க வேண்டும். எமது குழந்தைகளை, நீங்கள் அமைதி காக்கின்ற கணத்தில் பகவான் வீறு கொண்டு எழுந்து அவர்களுக்கான சரியான தண்டனையை கொடுப்பார். ஆகவே இங்கே பொறுமை அவசியமாகின்றது. எமது குழந்தைகளை, பகவான் கூறுகின்றார், ஒரு கெட்ட பழக்கத்தை விட வேண்டும் என்றால் ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு தீவிரமான முயற்சி தேவைப்படுகின்றது. எமது குழந்தைகளை, கீழே கொட்டிய கடுகை பொறுக்கி எடுப்பது எவ்வளவு கடினமோ, பல திசைகளிலும் ஓடும் மனதை ஒருமைப்படுத்துவது எளிதன்று. ஆனால் வைராகியத்தால் அதை சாதிக்க முடியும் தானே. மனிதர்கள் புகழ்வதும் விரைவாக இருக்கின்றது, அதே சமயத்தில் இகழ்வதும் விரைவாக இருக்கின்றது. எனவே மற்றவர்கள் உங்களை பற்றி சொல்லும் வார்த்தைகளை கவனிக்காதீர்கள். உங்களிடம் தீவிர நம்பிக்கை இருக்குமானால் நீங்கள் மனமுருகி தேடும் பொருள் உங்களுக்கு விரைவாக கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கை அவசியம். அது குழந்தைகளே, விறகில் தீ இருப்பதை உணர்ந்தவன் ஞானியாக இருக்கின்றான். அதில் தீ மூட்டி உணவு சமைத்து சாப்பிட்டவன் விஞ்ஞானியாக இருக்கின்றான் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் உங்களுடைய வேலையை மிகச் சரியாக திட்டமிட்டு செய்யுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அது மனதை பண்படுத்துகின்றது. ஆனால் பலனை கருதாமல் நீங்கள் சேவையாற்ற வேண்டும், உங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஈரமுள்ள குச்சி தீப்பற்றாது, அதுபோல உலக ஆசை கொண்டவனுக்கு கடவுள் அருள் கிட்டாது என்பது நீங்கள் ஆழமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆழ்ந்த நம்பிக்கை இமயமலை போன்றது எமது குழந்தைகளை, அதை எவராலும் அசைக்க முடியாது. அறிவு பலவீனமானது, நம்பிக்கை சக்தி வாய்ந்தது எமது குழந்தைகள். ஆகவே எதிலும் நம்பிக்கையோடு அனைத்தும் கிடைக்கும், அனைத்தும் எம்முடைய சத்குருநாதன் செய்வான். என்னுடைய தாட்சியிலும் வீழ்ச்சியிலும் என்னுடைய தகப்பனே எனக்கு துணையாக இருக்கின்றான். ஆகவே யான் அமைதியோடு இருப்பேன் என்று அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சமநிலையோடு வாழ கற்றுக்கொண்டால் பகவான் கண்டிப்பாக அந்த இடத்தில் அவர் முனைப்போடு நமக்காக அனைத்து வேலைகளையும் செய்வார் எமது குழந்தைகளை. பகவான் கூறுகின்றார், உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது எமது குழந்தைகளை. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருக்கின்றான். அதை கண்டுபிடிப்பதில் தான் அனைவருடைய முழுமைத்தன்மை வேறுபடுகின்றதல்லவா? எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது முழு நம்பிக்கை வைத்து அனைத்தும் நன்மைக்கு என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகள் ஆகிவிடும் குழந்தைகளே. ஆகவே எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இருப்பீர்களாக. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடுவீர்களாக. பயந்து ஒளியாதே, எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவில்லை எமது குழந்தைகளையும். இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய் அன்று. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து விட்ட கடந்து வந்து விட்டாய் எமது குழந்தைகளை. இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன் உம்மோடு. எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிடுவேனாம்? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய் எமது குழந்தையே. தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றேன். கவலைப்படாமல் இருப்பீர்களாக. என்னை வரவேற்க தயாராக இருங்கள்.
உங்களை தேடி நான் வரப்போகிறேன், உங்களை பாதுகாப்பேன், அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளே, உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை எண்ணி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுக்கு சாதாரணமான தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்த எந்த ஒப்பீடும் இல்லைதானே எமது குழந்தைகளே. அவர்கள் நேரம் வரும்பொழுது பிரகாசமாக இருக்கின்றார்கள். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. உங்கள் திட்டத்தை விட உங்களை உங்களை படைத்தவனுடைய திட்டம் மிக சிறப்பாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையுடன் நகருங்கள். வெற்றி உங்களுக்கு என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நேரம் உங்களுக்காக காத்திருப்பதில்லை எமது குழந்தைகளை. நாம் மட்டும் ஏன் மிக சிறந்த நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும்? நல்ல விஷயங்கள் செய்ய மோசமான நேரம் என்பதே இல்லை எமது குழந்தை. இன்றே செய்ய செய்யுங்கள், இப்பொழுதே செய்யுங்கள், நன்றே செய்யுங்கள் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமாக ஏற்றுக்கொண்டு சமநிலையோடு உட்புகுத்திக் கொண்டு நீங்கள் வாழ வேண்டும். ஆகவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். உங்களுக்காக நான் சேவையாற்றுகின்றேன். உங்களுடைய இகழ்ச்சியான பிறர் தாழ்வாக உங்கள் நினைக்கும் கணங்களிலெல்லாம் நான் உங்களை உயர்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் யார் என்ன சொன்னாலும் அதனை பரிபூரணமாக உங்களுடைய இரு கரங்களை தூக்கி என்னையே நோக்கி அதனை ஏவுவீர்களாக, அனைத்தும் யான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய தகப்பன் உங்களுக்காக இங்கே கன நேரம் தவறாது விழித்து கொண்டு விழிப்புணர்வோடு உங்களை காக்க போராடி கொண்டிருக்கின்றேன். ஆகவே அமைதியாக இருப்பீர்களாக என்று கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி நம்முடைய அனைத்து நிலைகளுக்கும் காரணமாக இருந்த அனைத்து மனிதர்களுக்கும் நன்றி கூறி, இறைக்கு நன்றி கூறி நாம் சாயை பணிவோம், சாயினில் வாழ்வோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் ஒவ்வொருவரும் துணையாக இருப்போம். வாழ்வோம், வாழ்விப்போம், உழைப்போம், உயர்வோம், தான தர்மங்களை செய்வோம். பகவான் கூறியபடி அனைத்து விஷயங்களை உட்புகுத்திக் கொண்டு சிறப்பாக வாழ முனைப்போடு பாடுபடுவோம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.